இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பியவரையே புறக்கணிக்கிறார் என்கிறார் இன்றைக்கு நற்செய்தி லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 16வது வார்த்தை, 16வது வார்த்தை. கடவுள் இரக்கமுள்ளவர், கடவுள் அன்புள்ளவர், கடவுள் மன்னிப்பவர். இதை தியானிக்கிற பொழுது கடவுள் நீதியின் கடவுள் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே உன்னை மாற்று, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. உன்னை திருத்திக் கொள், உன் பாதையை மாற்று, இன்னும் அதிகமா ஆண்டவருக்குள்ள வா. இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் அதிசயங்களை காட்டும். நீ மாறி வருகிற பொழுது வல்லமையை பார்ப்பாய், அவர் கிருபையால் நீ நிற்பாய். இதற்காக இந்த ஆராதனைக்கு சொல்லுவோம், வாழ்க்கையை மாற்ற ஆராதனை. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவரே ஆசீர்வாதத்துல உங்கள் உடல் சுகத்துக்காய் செபிக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. யாருக்கெல்லாம் சுகம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த ஆராதனையில ஒப்பு கொடுங்க. யாருக்கெல்லாம் ஆண்டவருடைய வல்லமை வேண்டும் நினைக்கிறீங்களோ, இது இறுதி ஆண்டவர் முதல் வெள்ளிக்கிழமை நற்கருணை நாதருடைய வல்லமையில சுகமாய், உடல் சுகம் மட்டுமல்ல மன சுகம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை, குடும்ப பிரச்சனைகள் பாரங்களில் இருக்கிற பிள்ளைகளை, குறிப்பாய் அநீதிகளில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த ஆராதனை உங்களுக்காக, இந்த ஆராதனை விடுதலை பெறுகிற ஆராதனை, இந்த ஆராதனை வல்லமையான இறை கிருபையை நாம் பெறுகிறோம். இந்த ஆராதனை ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரா நாம் வாழ்வோம். ஒப்புக்கொடு உன் பிரச்சனைகளெல்லாம் வை ஆண்டவர் பாடுல வை, நற்கருணை ஆண்டவர் பாதத்துல வைங்க, அவர் மாற்றுவார். நம்பிக்கையோடு சொல்லுங்க, அவர் ஆசீர்வதிக்கிறார். துதிக்கிறோம் அப்பா ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா, ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னவெல்லாம் செபிக்கிறார்களோ, எதையெல்லாம் உங்களை ஒப்பு கொடுக்கிறோமோ நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆமென். எனவே அன்பர்களே, இன்றைய நாளிலே முதல் வெள்ளிக்கிழமையாக இன்று லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 13-16 வரை உள்ள இறை வார்த்தையில இயேசு ஐயோ கேடு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செய்க தீர் சீதோன் ஆகிய பகுதிகளில் செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் மனமாறி இருப்பார்கள். சாக்கு உடை உடுத்தி அப்படின்னா பாவத்துக்கு மன்னிப்பு வாங்கி மனமாறி இருப்பார்கள். நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், இறை வார்த்தையை அறிவிக்கிறேன், நீ மனமாறல. எதை வெளிப்படுத்துகிற இந்த வார்த்தைகள்? கடவுள் இரக்கமுள்ளவர், கடவுள் அன்புள்ளம் கொண்டவர், கடவுள் மன்னிப்பவர், ஏற்றுக்கொள்பவர், பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனையோடு கடவுள் நீதியின் தேவன், ஒரு நாள் வரும் அன்றைக்கு நீ கடவுளிடம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையும் அவர் போதனையிலே அடங்கி இருக்கிறது என்பதை நாம் உணரணும்.
போதும் வாழ்க்கையை மாற்றிக்கோ, போதும் வாழ்க்கையை திருத்திக்கொள். அதுதான் ஆண்டவருக்கு நற்செய்தியை சொல்லுகிறார். எந்த நகரங்கள் எல்லாம் சரியில்லை என்று சொன்னார்களோ அவர்கள் ஆண்டவருடைய கிருபைக்குள் வருவார்கள் மனமாறி. ஆனால் எந்த நகரத்திலெல்லாம் ஆண்டவர் இயேசு சாமி இருந்தாரோ போதித்தாரோ அந்த இடம் மனம் மாறல, அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே மனம் மாறு. அதான் சொல்கிறார் ஆண்டவர் நற்செய்தியிலே, ஐயோ உனக்கு கேடு, அறிவித்தவற்றையும் நீ கேட்டும் கேட்காமல் இருக்கிறாய், பார்த்தும் பாராமல் இருக்கிறாய். நம்ம வாழ்க்கையை உட்புகுத்தி பார்ப்போம், நம்ம எப்படி இருக்கிறோம். இன்றைக்கு உங்களை என்னையும் பார்த்து அவர் என்ன சொல்வார்? உங்க பெயர் சொல்லி என் பெயர் சொல்லி ஐயோ நீ நல்லா இருக்கிறேன்னு சொல்வாரா? ஐயோ நீ இன்னும் மாறாம இருக்கிறேன்னு சொல்வாரா? நீ வாழ்வாய் என்று சொல்வாரா? இதை நற்செய்தியில சொல்லப்பட்டது போல ஐயோ நமக்கு கேடு என்று சொல்வாரா? நம்ம மாற்றணும், நம்ம முழுமையாக ஒப்பு கொடுக்கணும், நம்ம அர்ப்பணிக்கணும், வாழ்க்கையை மாற்றன்னு சொல்றார். பொறுமை கடவுள், உண்மையின் கடவுள், காத்திருக்கிற கடவுள், அன்பு செய்கிற கடவுள், இரக்கத்தின் கடவுள், நீதியுள்ள கடவுளும் கூட. அவர் பொறுமையாய் எனக்காய் காத்திருக்கிறார், நம் மனமாறுவதற்காய் காத்திருக்கிறார், நமக்காக காத்திருக்கிறார். வேலையில ஒரு நாள் வரும், அன்றைக்கு கணக்கு கொடுக்கணும், இன்னைக்கே மாறிடு. எனவே நம்ம வாழ்க்கையை மாற்றணும்னு சொல்றார். தவறுகள்லாம் விடுங்க, அந்த தவறுகளை விடுவதற்கான திராணியை கேளுங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. வெள்ளிக்கிழமை இறுதியாண்டவருடைய நாள், மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை, வல்லமையை நாடுங்க. அவர் பெயரால் நடக்கும், அவர் பெயரால் ஆசீர்வாதமா இருக்கும். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் பெயரிலே வாழ்வோம். அப்ப நான் மாற விருப்பப்படுறேன், என்னை மாத்துங்க ஆண்டவரே. தவறு தான் விடுபட விருப்பப்படுறேன் அப்பா, எனக்கு திராணியை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க. சொல்லிங்க, நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். நன்றி ஆண்டவர், வல்லவரை நன்றி, நல்லவரை நன்றி. இந்த ஆராதனை ஒப்பு கொடுக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிற ராஜா. அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. உங்கள் கிருபையில ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக ஆண்டவரே, உங்கள் கிருபையில ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்களாக ஆண்டவரே. உங்கள் திரு நாமத்திலே ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவர் நாளிலே சுகத்தை பெறுவீர்கள், வல்லமையை பெறுவீர்கள், ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். உங்கள் குடும்பம் விடுவிக்கப்படுகிறது. உங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்ட உங்கள் தேவைகளை எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் தருகிறார். வல்லமையோடு நீங்கள் வாழும்படியாக உங்களை தொடுகிறார். நன்றி ஆண்டவரை, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவர் நாளிலே நற்கருணை ஆண்டவர் ஆசீர்வாதத்தில் வாழ்வீர்கள், வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவில் விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தமாகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.